JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
Fidel Castro அமெரிக்காவின் சிம்ம சொப்பனம். எத்தனையோ முறை இவரை கொலை செய்வதற்கு அமெரிக்கா முயற்சி செய்ததா சொல்லுவாங்க. அது சுருட்டுல வச்சா அந்த பைப்பு, அந்த பைப்புல விஷத்தை வச்சு பல முறை முயற்சி செய்ததா சொல்லுவாங்க.
பல்வேறு முறைகளில்
அந்த அமெரிக்காவுக்கே ஒரு சுகாதார பேரிடர் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கேருந்து தான் நர்ஸு போகுங்குவாங்க. அந்த அளவுக்கு சுகாதாரத்துல இது பண்ணுது. தாய்மொழி கல்வியை ஊக்குவித்தவர். இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு ஜனநாயக சக்திகள், அவர் ஜனநாயக நாடு கிடையாது, அது சோசியலிசத்தை பின்பற்ற நாடாக இருந்தாலும் குறைந்தபட்ச ஜனநாயகத்தை விரும்புபவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது Cuba. Che Guevara, Fidel Castro. Fidel காஸ்ட்ரோவுடைய வாழ்வு எப்படியாக இருந்தது, மரணம் எப்படிப்பட்டதாக இருந்தது, வாழும் காலத்தில் எதிரிகளை என்ன பாடுபடுத்தினார், ஏன் அவர் ஒருத்தர் சாகணும்னு மட்டும் அமெரிக்கா வந்து அவ்வளவு இது ஆவல் பட்டுச்சு, எப்படியாவது இவர் ஒருத்தர் செத்துறணுங்கிறதுல அவ்வளவு அக்கறையா இருந்தது ஏன்?
கியூபா, அதாவது அமெரிக்காவிற்கு வந்து நீங்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் எதிரியாக இருந்தாலும் அமெரிக்காவை பார்த்து பயப்படும் நாடுகள். அமெரிக்கா அங்கே இருக்கும், அமெரிக்காவிலேருந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற ஒரு நாடு, அது அமெரிக்காவென்றால் ஒரு பயம், தாக்கிடுவாங்க. கியூபா அமெரிக்காவின் அருகில் இருக்கின்ற நாடு, கரீபியன் அந்த கடலில் ஒரு பகுதி. சொல்லப்போனால் அமெரிக்காவிலிருந்து கியூபாவிற்கு சில மணித்துளிகளில் போய் சேர்ந்துடலாம், அப்படிப்பட்ட நாடு. ஒரு தீவு, கரீபியன் தீவுகளில் ஒரு தீவு, பல தீவுகள் கூட்டமைப்பு தான் கியூபா. இன்னும் சொல்லப்போனால் அந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் ஸ்பெயினோட காலனிய நாடாக கியூபா இருந்த காலகட்டத்தில் அந்த கியூபாவை அடிமைகளின் பகுதியாக வைத்திருந்தார்கள். அங்கு வந்து கரும்பு தோட்டம் தான். அந்த காலகட்டத்தில் வெள்ளையர்கள் கரும்பு தோட்டத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சுகர் கேன் ஃபேக்ட்ரிஸ் தான் நிறையா இருந்தது. அப்படி அந்த தீவு முழுவதும் கரும்பு தோட்டங்கள், அப்படிப்பட்ட பகுதி தான். நீங்கள் கூட சொன்னீங்க, Fidel Castro என்றாலே அந்த ஸ்டைலிஷ், அந்த ஒரு சுருட்டு, அவரும் அந்த சேகுவேராவும் சேர்ந்திருந்த அந்த நிழற்படங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கு. போராளிகள் என்றால் வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி இருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு மாதிரி துப்பாக்கி ஏந்து வேற விதமாக இருப்பாங்க, அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஸ்டைலிஷான ஒரு யூனிஃபார்ம், அந்த பேச்சு, உடல் மொழி, அதெல்லாம் வந்து மக்களை ஈர்க்கின்ற ஒரு சக்தியாக இருந்தது. இருந்தா Fidel Castro மாதிரி இருக்கணும், che kvara மாதிரி சுருட்டு பிடிக்கணும், அப்படிதான். ஏன்னா சேகுவேராலாம் வந்து புல்லட்லேயே வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்க நாடுகளில் பயணப்பட்ட கதைகள் எல்லாம் அந்த காலகட்ட இளை, அதாவது எழுபது புல்லட்லேயே பயணப்பட்ட காலகட்டம், ஐம்பது அறுபது கால இளைஞர்கள், அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஆதர்சன ஹீரோவாக பார்த்தார்கள்.
புல்லட்லயே
che kvara மாதிரி நாடு முழுவதும் பைக்ல போகணும், அந்த எண்ணங்கள் எல்லாம் விதைத்தவர்கள்.
ஓ, இன்னைக்கு இளைக்கிற இளைஞர்களுக்கு அந்த பைக்ல போகணுங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம்.
இன்னைக்கு இருக்கின்ற இலை பைக்ல போகணுங்கிற அந்த எண்ணம் முன்னுதாரணம். அந்த உடை, அந்த உடை பார்த்தீங்கன்னா சட்டை வந்து ரெண்டு பக்கம் அப்படி ரெண்டு பாக்கெட் இருக்கும். இப்பவும் நீங்க வந்து ரெண்டு பாக்கெட் சட்டை போடுறது எல்லாமே che kvara சட்டை, Fidel Castro சட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இது Fidel Castro சொன்ன செய்தி தான் முக்கியமானது. சொன்னாரு, நீ செல்லும் பாதை வந்து தடைகளே இல்லை என்றால் அங்கு யாரோ ஒருவர் சென்றிருக்கிறார் என்று அர்த்தம். அந்த பாதையில் நீ போக போவது என்பது அர்த்தமே இல்லை. ஏனென்றால் அந்த தடைகளை ஒருத்தர் நீக்கிட்டார். நீ தடைகளை தாண்டி போயிட்டு இருக்க. நீ செல்லும் பாதை தடைகளுள்ள பாதைகளா இருந்தா தான் மற்றவங்களுக்கு நீ வழியை ஏற்படுத்த முடியும். இப்ப நீங்க நம்ம பெரியாரை பத்தி பேசுறோம், இன்னைக்கு சமூக நீதியை பத்தி பேசுறோம். இன்னைக்கு இலவ எளிதாக நமக்கு கல்வி கிடைக்குது, எளிதாக வேலை வாய்ப்பு கிடைக்குது, எளிதாக இடஒதுக்கீடு கிடைக்குது. இதெல்லாம் உருவாக்கி கொடுத்த பெரியார் அந்த பாதை என்பது இன்னைக்கு நம்ம எளிதாக நடந்துகிட்டு இருக்கோம். இப்ப எனக்கு அதை படிக்கும்போது அதான் ஞாபகம் வந்தது. ஆனா அதை உடைக்கிறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம். அதான் Fidel Castro சொல்றார், நீ செல்லும் பாதை எளிதாக இருந்தால் யாரோ ஒருத்தர் அந்த பாதையில போயிருக்காரு, அதனாலதான் உனக்கு அந்த பாதை எளிதாக இருக்கிறது, வழியில் இருந்த முள்கள் எல்லாம் நீ அகற்றி விட்டு போயிருக்கிறார்கள். இப்போ அப்படித்தான் புரட்சி ஒன்று. இரண்டாவது அவர் சொன்ன முக்கியமானது, கஷ்டங்கள் இருந்தால் மட்டும்தான் நீ புரட்சி செய்ய முடியும். கஷ்டமே இல்லைன்னா நீ என்னதை புரட்சி பண்ண முடியும்? அதுதான் முக்கியமானது. இந்த Fidel Castro சேகுவாராவுடைய அந்த காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வந்து இந்த புரட்சிக்கு வந்து ஒரு நாட்டை மட்டுமே வைக்கல. இப்ப நீங்க che kvara எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் பிறந்தது என்பது ஒரு நாடு, ஆனால் சந்தித்தது மெக்சிகோவில் தன் சந்திக்கிறாங்க, பொலிவியால புரட்சி பண்ணி அங்க வந்து தன் உயிரை கொடுக்கிறாரு. இப்படி அவர் என்ன சொல்றாங்கன்னா, புரட்சிக்கு வந்து நாடுகள் எல்லை இல்லை, மக்கள் தான் இலக்கு, மக்கள் படும் துயரங்களை நீக்குவதுதான் புரட்சி. இப்படி ஒரு கான்செப்ட். நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு ஜனநாயக ரீதியான ஆட்கள் இல்லைன்னா கூட ஒரு கம்யூனிச சித்தாந்தம், ஒரு மார்க்சியம், லெனிஸ் லெனினிசம் இப்படி பேசக்கூடியவர்கள் தான். இந்த ஐம்பது காலகட்டங்களில் இந்த கியூபா ஸ்பெயினிலிருந்து அமெரிக்காவுடைய ஆதிக்கத்துக்கு வந்தாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு பக்கத்து நாடு, அமெரிக்காவுக்கு ஆதிக்கம். அமெரிக்கா ஆதிக்கம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக கியூபாவுடைய ஆட்சியாளர்கள் எல்லோருமே அமெரிக்காவுடைய கைப்பாவைகளாக இருந்தாங்க. பேருக்கு தான் வந்து கியூபாவுடைய ஜனாதிபதியா இருப்பார், ஆனா அவர் அமெரிக்கா சொல்வது கேட்பார், ஊழல் செய்வாங்க, அந்த மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்போ ஊழல் மிகுந்த ஒரு கியூபாவாகத்தான் ஐம்பதுகளில் இருந்தது. இப்ப இந்த Fidel Castro வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீண்ட நெடிய வாழ்க்கை அவருக்கு. நீ சொன்ன மாதிரி தொண்ணூறு வயதை தாண்டி வரைக்கும் ஆட்சியில் இருந்தார், கிட்டத்தட்ட நீண்ட நெடிய ஆட்சி. அவருடைய ஆட்சி தனித்த ஆட்சி மட்டுமே ஐம்பது வருட ஆட்சி. ஐம்பதுகளில் இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய இடத்துக்கு நகர்ந்தவர் Fidel Castro. அதான் முக்கியமானது. இராணுவ வீரர்கள் சிலரே பிடல் காஸ்ட்ரோவை ஆதரித்தார்கள், இந்த புரட்சியை ஆதரித்தாங்க. அந்த புரட்சி வந்து முழுக்க முழுக்க ஊழலுக்கு எதிரான ஒரு புரட்சியாக இருந்தது.
அந்த தன்னுடைய சொந்த நாடு என்ற கியூபா இருந்தாலும் கூட கியூபாவை முழுக்க அமெரிக்கா தான் ஆதிக்கம் செலுத்துகிறது என்கிற இடத்துல தான் இருக்கும் பொழுதுதான் அவர்களை வீழ்த்தி விட்டு ஆட்சிக்கு வர்றார் ஐம்பத்தி ஒன்பதுல. ஐம்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் செய்த சாதனை தான் முக்கியமானது. நீங்க கூட சொன்னீங்க, இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மருத்துவர் கூட கியூபால இருந்து போறாங்க அப்படின்னு சொல்லி. அவர் எடுத்த முக்கியமான விஷயமே என்னன்னா கல்வி தாங்க. நம்ம இன்னைக்கு பேசுறோம்ல, ஒரு கல்வி தான் புரட்சியை கொடுக்கும், கல்வி தான் மாற்றத்தை கொடுக்கும். கியூபா மக்கள் இலவசமாக என்ன வேணாலும் படிக்கலாம்னு ஒரு அவர் ஆட்சிக்கு வந்த அப்புறம் கொண்டு வந்தார். நீங்க எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து உயர்கல்வி மேல நீங்க வந்து ஆய்வு வரைக்கும் நீங்க போகலாம், எல்லாத்தையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் அவருடைய பாலிசியில ஒண்ணு. இரண்டாவது முக்கியமானது ஹெல்த், சுகாதாரம்.
சுகாதாரம்.
கல்வியையும் சுகாதாரத்தையும் அரசு தான் பொறுப்பு. நீங்க அதுக்கு ஒரு பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை. இது எடுத்து அவர் எடுத்த முக்கியமான ஒரு இதுக்கு எப்படி வருமானம்? அப்பொழுது ஐம்பத்தி ஒன்பது அறுபதுகளில் அந்த கியூபா முழுவதும் கரும்பு தோட்டங்கள், கியூபாவிலிருந்து சர்க்கரைங்க, கியூபா சுகருக்கு என்று வேலை நாடுகள் அப்படி அந்த சர்க்கரையை வாங்கி குமிச்சாங்க. பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு சர்க்கரையை பயன்படுத்தினார் Fidel Castro. இன்னைக்கும் சொல்றேன், நூறு சதவீதம் எழுத்தறிவுள்ள நாடுகள் எனக்கு இருக்கான்னு தெரியல. நூறு சதவீதம் கியூபா ஹண்ட்ரட் பர்சன்ட். அங்க இருக்கின்ற ஒவ்வொரு கியூ கியூபா குடிமகனுக்கும் எழுத்தறிவு இருக்கிறது. அதை கொண்டு வந்தவர் Fidel Castro. அதுக்கப்புறம் ஒரு சகோதரர் அப்படி வைங்களேன். அப்ப எழுத்தறிவு ரொம்ப முக்கியமானது. அமெரிக்காவுக்கு அதான் பெரிய கோபம். எப்படி ஒரு கியூபா நம்ம கண்ணு முன்னாடி கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு இப்படி இப்படி வளர்ச்சி அடைகிறத விட்டுக்கிட்டு இருக்கோம். நீ கூட கேட்டீங்க, பல முறை Fidel Castro கொலை செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள்.
ஆமா, அது சுருட்டா, அது பைப்பு, அது என்னது?
அவர் சுருட்டு, பெரிய நீளமான சுருட்டை குடிப்பார்.
ஆமா, அதுல விஷத்தை கலத்தாங்களா?
இப்ப ஏற்கனவே நம்ம
அது நூறு முறையா எவ்வளவு முறை சொல்லுவாங்களே
பதினெட்டு முறை ஒரு முயற்சி பண்ணாங்க பல்வேறு தடவைகள்ல. யாசர் அரஃபாத்தை கூட அந்த மெத்தட்ல கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. அவர் வந்து யாசர் அரஃபாத் காலகட்டத்தில் பிடல் காஸ்ட்ரோவுடைய சுருட்டுக்கு நான் ரசிகன் என்றெல்லாம் அவர் சொல்லுவார். ஆனா அவரை வந்து முகம் நுகர்கின்ற இடத்துல விஷத்தை வச்சுதான் அவரை கொலை பண்ணாங்க யாசர் அரஃபாத்தை.
யாசர் அரப்.
ஸ்லோ பாய்சன் தான். அந்த மெத்தட்ல இவர் சுருட்டுல பல்வேறு முயற்சிகளை பண்ணாங்க. இதனாலேயே இவர் சுருட்டை குடிப்பதற்கு முன்பாக இன்னொருவர் புகைத்து விட்டு குடித்த காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிந்தது.
ஒவ்வொரு முறையும் இன்னொருத்தர் போச்சுன்னா குடிப்பாரு.
குடி குடித்தாங்க, அந்த மாதிரிலாம் குடிச்சாங்க. ஆனா இது வந்து ஒரு பாதுகாப்பு கருதி. அதை விட இந்த சேகுவேராக்கும் இவருக்குமான உறவு ரொம்ப முக்கியமானது. அறுபதுகளில் சேகுவாராவை சேகுவேரா வந்து வேற நாட்டுக்காரர், மெக்சிகோல தான் சந்திக்கிறாங்க. அவர் தென் அமெரிக்காவை சார்ந்தவர் தான். அவரை இனிமேல் நீ கியூபா குடிமகன் என்று அறிவிக்கிறார். இதுக்கு எங்களுக்கு எல்லையே கிடையாது, ஒரு வேறு நாட்டு ஆளு, நீங்க கியூபா குடிமகன் என்று அறிவித்து அவரை அறுபதுகளில் தொழில்துறை அமைச்சராக்கினார் Fidel Castro. ஒரு வேற நாட்டு குடி ஒருத்தரை கொண்டு வந்து நீ எங்க நாட்டு குடிமகன் தான் அப்படின்னு சொல்லி இரட்டை குடியுரிமை கொடுத்து நீங்க எங்களுடைய அமைச்சராக இருக்குன்னு சொல்லி ஐந்து வருடம் வந்து கியூபாவில் பிடல் காஸ்ட்ரோவின் கீழே அமைச்சராக பணியா பணிபுரிகிறார் che kvara. ஏன்னா இது வந்து எதனுடைய அடிப்படையில் அவங்க ஒன்று சேர்றாங்க? இந்த புரட்சி, கருத்தாக்கம், சித்தாந்தம், அந்த அடிப்படையில். அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் che kvara வெளியே போய் பொலிவியாவுக்கு போன கதையெல்லாம் வேற. பொலிவி அவர் எப்படின்னா, அவருடைய கான்செப்ட் என்ன, Fidel Castro தன்னுடைய நாட்டுக்காக முழுமையாக இது பண்ணார்.
அடுத்தடுத்த நாட்டுக்கு போய் புரட்சி செய்யறாரு
அவர் வேற நாட்டுக்கு போய் பண்ண வேண்டியதெல்லாம் பார்க்கல. ஆனால் che kvara வந்து எந்த நாட்டுல பிரச்சனை இருக்குன்னு அந்த நாட்டுக்கு போவேன். இப்போ ஒரு நாட்டை சரி பண்ணிட்டா அந்த நாட்டுக்கு போவேன். இனிமே எனக்கு வந்து ஆஹ், கியூபாவை சரி பண்ண வேண்டிய தேவை இல்லை. கியூபா வந்து Fidel Castro தலைமையில சிறப்பாக போயிட்டு இருக்கு, நான் கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் மேலோங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதவியை எனக்கு இனி வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அவர் பொலிவியா போனார். பொலிவியால தான் அவர் வந்து இறுதி காலம் சுட்டுக் கொல்லப்படுகின்ற காட்சி. சுட்டுக் கொல்லப்படும் போது கூட அவர் சொன்ன விஷயம்லாம், எதுக்கு என்னை தூக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க, சுடுறதா இருந்தா சுட்டுருங்க, நேரடியாகவே சுடுங்க அப்படின்னு சொல்லி அவர் இறந்து போனார். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் che kvara. அப்ப பிடல் காஸ்ட்ரோவுடைய அந்த அந்த வாழ்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய எதிர்ப்பு தான். பக்கத்தில் இருந்தாங்க எனக்கு அமெரிக்கா பொருளாதார தடையை விதிக்கிறாங்க, முழுக்க விதிக்கிறாங்க. கியூபாவுக்குள்ள எதுவுமே போக முடியல. ஆனால் அமெரிக்காவுடைய எந்த அனுசரணை இல்லாமல் பக்கத்தில் இருந்துட்டு ஒரு நாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுகின்ற வேலையை Fidel Castro செஞ்சார். அவருடைய கூட பிறந்த சகோதரன் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தார்.
ராகுல் Castro.
ஆமா, அவர் ரொம்ப மிகுந்த சப்போர்ட். சொல்ல போனா தொண்ணூறு வயது வரை Fidel Castro ஆட்சியில் இருக்காரு. ஐம்பத்தொம்போதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொன்பது வருஷம், ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டு வரை அவர் வந்து ஆட்சியில் இருந்தார். அப்புறம் தான் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு இப்போ உடல் சரியில்லை, அதனால நான் பதவி விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சகோதரருக்கு அந்த பதவியை கொடுத்தார். இருந்தாலும் நான் ஆலோசனை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் இதை சொன்னது. நீங்க உங்களுக்கு ஒரு பழைய ஞாபகம் வரும், சிங்கப்பூர் லீக்குவான் அந்த வார்த்தையை சொன்னவர் தான். இவர்களெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தா தெரியும். லீக்குவானா இருக்கட்டும், சேகுவாராவா இருக்கட்டும், பிடல் காஸ்ட்ரோவா இருக்கட்டும், இவங்களுடைய தாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுயநலமற்ற ஒரு தாட்டாக தான் இருக்கும். சமூகம் வந்து மேலோங்கி வரணும் அப்படிங்கிற தாட். அப்ப இப் அதுக்கப்புறம் வந்து அவர் முரண்படுகின்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிடல் காஸ்ட்ரோவுடைய மகளை அமெரிக்கா வந்து மனமாற்றம் ஏற்படுத்துறாங்க. பிடல் காஸ்ட்ரோவுக்கும் அவருடைய மகளுக்குமே வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வருது. நல்லா கவனிச்சு பாருங்க. கொல்ல முயற்சி பண்ணாங்க, முயற்சி பண்ண முடியல. குடும்பத்திலேயே வந்து பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. சிஐஏ மூலமாக வந்து அமெரிக்காவோட உளவுத்துறை வந்து அவங்க மகளை வந்து இவர் கல்விக்கு போ கூட்டிட்டு போய் இவரோட பேச்சை கேட்காம அமெரிக்க குடிமகனாக மாறிய கதை இருக்கிறது. பிடல் காஸ்ட்ரோ
கிட்டத்தட்ட சவுதி கிட்டத்தட்ட சவுதி அரேபியா மன்னர்கள் கதையா தானே.
அதான் கூட்டிட்டு போயிருவாங்கல்ல.
அந்த மன்னர்களை ஃபுல்லா லண்டன் அமெரிக்கன் படிக்க வச்சு அவங்கள இது பண்ணிடுறோம்.
அப்ப பிடல் காஸ்ட்ரோடைய மகளை வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, நீ இங்க வந்து சொல்லி குடியுரிமை கொடுத்து அவரோட முரண்படக்கூடிய அந்த காட்சி, அது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தினாங்க. அதை பத்திலாம் இவர் எதிராகவே போனாங்க பொண்ணு.
ஓ, பிடல் காஸ்ட்ரோக்கு எதிராக தான் போயிட்டாங்க பொண்ணு
பாருங்களேன், ஒரு நாட்டுக்கு இவ்வளவு கடைசி வரைக்கும் சேரவே இல்லை பிடல் காஸ்ட்ரோவோட.
கடைசி வரையும்.
அவருடைய சகோதரரும் சேரல, அமெரிக்காவுடைய குடிமகனா மாறி அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க.
ஒரு அமெரிக்க ஏஜெண்டா மாறிட்டாங்க.
அமெரிக்காவில் இருந்துகிட்டே கியூபாவில் நாங்க, ஏன்னா அமெரிக்காவுக்கு என்ன ஒரு நோக்கம் இருந்தது என்றால், பிடல் காஸ்ட்ரோவுக்கு அதுக்கப்புறம் ஒரு சகோதரர் அதிபராக இருக்காரு, பிடல் காஸ்ட்ரோடைய மகளை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா கியூபா நம்ம கண்ட்ரோல்ல வந்துடும். அந்த கான்செப்ட் தான். அதை விடல. பிடல் காஸ்ட்ரோடைய சகோதரர் கிட்டத்தட்ட பிடல் காஸ்ட்ரோடைய கான்செப்ட்ல இருந்தார். அவர் கூட இருந்து வளர்ந்தவர் தானே, அவர் ஒரு பெரிய போராளி. இப்போ இன்னைக்கும் கியூபா வந்து வந்து ஹெல்த்ல மேலோங்கி இருப்பதற்கு காரணம் அத்தனை மருத்துவ. ஏன்னா அவர் முக்கியமா என்ன பண்ணார்னா, கியூபாவில் பெரும் நோய்பட்டவர்கள்லாம் வந்து வசதி படைத்தவர்கள் அமெரிக்காவில் போய் எங்களுக்கு வந்து உடல் பரிசோதனை பண்ண முடியலங்கிற ஒரு கோபம் இருந்தது. ஏன்னா ஆரம்ப காலத்துல அமெரிக்கா மேலை நாடுகளுக்கு எந்த நாடு கியூபாவிலிருந்து போகக்கூடாதுன்னு தடை போட்டார். அதுக்கப்புறம் வந்து அந்த தடையை நீக்கினார். சொல்லப்போனா இந்த இது வந்து பின்னாடி வந்து அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த பராக் ஒபாமாவோட நெருக்கமாக இருந்தார். இப்போ அமெரிக்க ஜனாதிபதிகள்லயே ஆரம்பத்துல தியோடர் ரூஸ்வெல் இருந்து அவர் பார்த்துக்கிட்டு வர்றாரு. பராக் ஒபாமா கிட்டத்தட்ட நீண்ட நெடிய பயணம்.
நீண்ட நெடிய வரலாறுல
பராக் ஒபாமா தாங்க அமெரிக்க ஜனாதிபதி ஒருத்தர் கியூபாவுக்கு போனவர். எந்த ஜனாதிபதியும் கியூபாவுக்கு போக மாட்டாங்க. பராக் ஒபாமா கியூபால போய் வந்து பிடல் காஸ்ட்ரோவை பார்த்து என்னுடைய ஹீரோன்னு சொன்னார். இது ஒரு பெரிய
அது எப்படி அமெரிக்கா ஏத்துக்குச்சா?
ஒருத்தர் இப்ப எங்க இப்ப எங்க ட்ரம்ப் சொன்னது பூரா ஏத்துக்கிறாங்களா?
அமெரிக்கா சிஐஏ ஏத்துக்குச்சா அதை?
அது மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு கேரக்டரா. ஏன் அதே பராக் ஒபாமா தானே ஈரானுக்கு போனாரு. ஈரானுக்கு போய் ஒப்பந்தங்களை போட்டாரு, பொருளாதார தடையவே நீக்கினாரு. அப்ப அது ஒரு தனிப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதிகளுடைய அந்த குணநலன் வைங்களேன். அவர் Fidel Castro மேல எனக்கு வந்து தனிப்பட்ட நான் ரசிகன் சொன்னார் பராக் ஒபாமா. அவருடைய ஸ்டைலான குடிக்கிற அந்த அங்க போய் வாங்கிட்டு சுருட்டு வாங்கிட்டு வந்தாருங்க. அந்த நாட்டுக்கு போய் நீங்கள் Fidel Castro பிடிக்கின்ற அந்த சுருட்டு எனக்கு வேணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்து அதை பேசினார் பராக் ஒபாமா. அவர் காலத்தில் தடைகள் நீக்கப்பட்டன. நீக்கப்பட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கியூபாவிலிருந்து அமெரிக்காவிற்கு போவது என்பதெல்லாம் எளிதாக இருந்தது. ஆனால் அதற்கு முன்பு இந்த மருத்துவ வசதி வேணும் என்பதற்காக பெரிய பெரிய மருத்துவமனைகளை கட்டணும். நம்ம மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியாம சூழல் இருக்கும் பொழுது இங்கேயே என்பதற்காக கியூபாவில் மருத்துவ புரட்சி செஞ்சாங்க. டாக்டர்ஸுடைய எண்ணிக்கை அவர்களுடைய மக்கள் தொகையை சதவீதம் பார்க்கும்போது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்க கியூபாவோட மக்கள் தொகைன்னு எடுத்துக்கிட்டா எத்தனை கோடி இருக்கும்? பத்து கோடிக்கு குறைவாக தான் இருப்பாங்க. ஒரு பத்து கோடி பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான் இருக்கும், அது குறைவாக இருப்பாங்க. ஆனால் மக்கள் தொகை எண்ணிக்கை என்பது சராசரியாக அதிகம். அமெரிக்காவுடைய அந்த ரேஷியோ இருக்கு பாருங்க, ஆயிரம் பேருக்கு இத்தனை மருத்துவர்கள்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கை உலக அளவில் கியூபாவில் தான் அதிகம். அப்போ அந்த அளவுக்கு மருத்துவ புரட்சியை Fidel Castro செஞ்சார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கம்யூனிச சித்தாந்தம், ரஷ்யாவோட நெருக்கம், இன்னும் சொல்ல போனா உடையாத ரஷ்யாவோட நெருக்கமா இருந்தார்.
உடையாத காலத்தில் மிக நெருக்கமாக இருந்தார். அதுக்கப்புறமும் கூட ரஷ்யாவோட நெருக்கமான ஒரு ஒத்துழைப்பு தான். அவருடைய இறுதி காலம் என்பது கூட ஒரு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதை தாண்டி அவருடைய இறப்பு என்பதும் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், அவருடைய இறப்பு என்பதும் நீண்ட நெடிய அந்த அந்த வரலாறு ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஆழமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது. அவருடைய அந்த கோட்பாடு தான் உலகத்துல உலக மக்களுக்கே ஈர்ப்பை ஏற்படுத்தியது. வெறும் கியூபால மட்டுமல்ல, உலக மக்களுக்கே ஒரு பெரிய ஈர்ப்பை, கம்யூனிசம்னாவே ஒரு ஒரு ஈர்ப்பான ஒரு விஷயம் என்பதை கொண்டு போய் சேர்த்தது. ஒரு வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் தலைவராக அவர் இருந்தார். அதான் முக்கியம். இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல கம்யூனிசம் தோற்று போயிருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரமாக மாறி இருக்கிறது. அப்படிதான் பார்க்கணும். ஆனால் இது ஏன் இதுல இத்தாலியில கூட அவர் கம்யூனிசத்தையும் கொண்டு வந்தார் முசோலினி. ஆனால் அவர் எப்படிப்பட்ட மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தியது அதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இது முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்து அந்த விஷயத்தை செய்தது, அதை வெற்றியடைய வைத்தது. ஐம்பது வருஷமா ஆட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் தம்பி பண்ணாலும் ஒரு புரட்சி அதுக்கப்புறம் ஏற்படலை. அடிப்படையில் கியூபாவில் பல புரட்சிகள் ஏற்பட்டிருக்கு அந்த ஆட்சியாளருக்கு எதிராக. இப்ப பிடல் காஸ்ட்ரோவுக்கு முன்னாடி இருந்த அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மூன்று நான்கு ஜனாதிபதிகளே வருட வருடம் மாறிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எதிராக அவ்வளவு பெரிய புரட்சிகள் இருக்கும். இவர் காலத்தில் எந்த புரட்சியுமே இல்லையே. இப்போ மக்கள் இவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு மக்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு ஒரு தலைவராக Fidel Castro இருந்தார். உலகத் தலைவர்களுமே ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப பல்வேறு நாட்டு தலைவர்கள், இந்திரா காந்தி பிடல் காஸ்ட்ரோ பத்தி பேசின பேச்சுகள் இருக்குது. பல்வேறு நாட்டு தலைவர்கள் பிடல் காஸ்ட்ரோவை புகழ்ந்து பேசிய விஷயங்கள் இருக்குது. இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். பொதுவாக ஒரு நாட்டு தலைவராக இருந்தால் வெளிநாட்டுக்கு பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கியூபாவை விட்டு அதிகமாக வெளியே போக மாட்டார். கியூபா மண்ணில் தான் இருந்தார். ஏன்னால் அவருக்கு அவ்வளவு அச்சுறுத்தல் இருந்தது. கியூபா தான் தனக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும்னு நினைச்சார். கியூபாவை விட்டு எங்க போனாலும், அப்படி போனார்னா பக்கத்தில் இருக்கின்ற தென் அமெரிக்க நாடுகளுக்கு போவார். பக்கத்துல ஒரு ப மெக்சிகோவுக்கு போவார். மெக்சிகோவோடு நெரு நெருக்கமாக இருந்தார். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து அமெரிக்கா, மெக்சிகோ, அதுக்கு அருகில் தான் வந்து கியூபா இருக்கிறது. அப்போ மெக்சிகோ ஏற்கனவே அமெரிக்கா எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறது. மெக்சிகோவோடு நெருங்கிய தொடர்பு இருந்தது. அவர் பயணப்பட்டது எல்லாமே மெக்சிகோ, பக்கத்தில் இருக்கின்ற பெரு, தென் அமெரிக்க நாடுகள், இப்படித்தான் பயணப்பட்டார். இதுதான் தனக்கு பாதுகாப்பு கொடுக்குன்னு நினைச்சார். மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் பெரிதாக பயணப்படவில்லை, பயணப்படவே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு மேல தகவல் இருந்தால் தெரியல. இப்போ இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை, நீண்ட நெடிய வாழ்க்கை. இன்னொன்று, கியூபாவை பொறுத்தவரை சராசரியாகவே மக்களுடைய வாழ்க்கை எழுபத்தெட்டு வயசு, நீண்ட நெடிய வாழ்க்கை தான் அந்த மக்களுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையிலுமே அவர் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஒரு எழுபது எண்பது வயது வயது ஒத்தவர்களாக தான் இருப்பாங்க. இவருமே வந்து தொண்ணூறு வயதை தாண்டிய வயது, அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதில் பதவியை விட்டார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் வாழ்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் அவர் மறைந்தார். இதுதான் அவருடைய வாழ்க்கை. Fidel Castro என்கிற ஒரு சிங்கம், அப்படிதான் சொல்லணும். உண்மையான சிங்கம். இன்னைக்கு பலரும் சிங்கம்னு சொல்றாங்க, உண்மையான சிங்கம் Fidel Castro தான்.
<laughs>
சொல்படி வாழ்ந்தார், மக்களை வழிநடத்தினார், மக்களுடைய ஜிடிபி, கியூபாவுடைய ஜிடிபியை உயர்த்தினார். இன்னைக்கும் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்ஸ் தான். கியூபாவுடைய தனிநபர் வருமானம் கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர். அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையான நாட்டை உயர்த்திய வரலாற்று நாயகர் Fidel Castro. இன்னைக்கு அது தொடர்ச்சியாக அவருடைய அந்த சித்தாந்தம் இன்னும் அன்னைக்கு போய்கொண்டே இருக்கிறது. கம்யூனிசம் இன்ன வரைக்கும் ஒரு நீண்ட நெடுங்காலமாக அழியாமல் இருக்கின்ற நாடுன்னு பார்த்தீங்கன்னா கியூபாவும் சீனா போன்ற நாடுகள் தான், ரஷ்யா உட்பட. ஆனாலும் மக்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக Fidel Castro இருந்தார் என்பதுதான் வரலாற்றில் நம்ம முக்கியமாக பார்க்கணும். முக்கியமாக வந்து அவர் வந்ததுக்கப்புறம் ஐம்பத்தொன்பதுல ஆட்சியை பிடிச்சி வரும்போது முப்பத்தி மூணு வயசு அவருக்கு. அவர் ஆட்சியை பிடிக்கும்போது முப்பத்தி மூணு வயது. அவர் வந்து இந்த சட்டங்களை போட்டார் சொன்ன கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் போட்டு சட்டத்தில் முக்கியமானது ஆயிரம் ஏக்கருக்கு மேல் யார் வைத்திருந்தாலும் அரசு சொத்துன்னு பிரகடனப்படுத்தினார். இனிமே வந்து அதை ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுப்போம்னாரு. அப்ப ஆயிரம் ஏக்கருக்கு மேல சொத்து வச்சிருந்தோம் அத்தனை பேர் இருந்தான். எல்லோருமே அவ்வளவு ஊழல் செஞ்சு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தான். அதுல வந்து அறுநூறு பேரை தூக்கில் தூக்கு மேடைக்கு அனுப்பிச்சாரு.
ஏ அறுநூறு பேர் தூக்கு மேடை.
அறுநூறு பேர் தூக்கு மேடைக்கு அனுப்பிச்சாரு. இவர்களெல்லாம் வந்து நாட்டு மக்களுக்காக நாட்டு நாட்டுடைய விரோதிகள்னு சொல்லிட்டு ஊழல்வாதிகள். இந்த ஊழல்வாதிகள் ஒரு அறுநூறு பேரை தூக்கு மேடைக்கு அனுப்பினவர் Fidel Castro. ஆயிரம் ஏக்கருக்கு மேல் சொத்து வைத்திருந்தவர்களை முழுமையாக சொத்தை கைப்பற்றி அரசு சொத்துன்னு அறிவிச்சார். இதுதான் அவர் செஞ்ச பெரிய சீர்திருத்தம். அது கம்யூனிசத்தின் அடிப்படையே அதுதானே, இப்ப பணக்காரன் பிரிச்சு ஏழைகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் முழுமையா பண்ணார். இதெல்லாம் அவர் செய்த முக்கியமானது. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான். அது அதுக்கப்புறம் அதை பார்த்து மக்கள் புரட்சி பண்ணல, ஊழல்வாதிகள் தான்.
அந்த அறுநூறு பேர் தூக்கு மேடை ஊழல்வாதிகள் தானா?
ஏன்னா அந்த அளவுக்கு கியூபா ஊழலில் மலிந்து போயிருந்ததுங்க.
ஓ ஓ ஓ அமெரிக்க கைப்பாவையா இருந்து
பயங்கர ஊழல். அமெரிக்கா என்ன சொல்லுதோ இந்த நாட்டை வித்துக்கிட்டு இருந்தாங்க. மக்களை வந்து அடிமைப்படுத்தி கரும்பு தோட்டத்தில் வேலை பார்த்து அந்த அந்த கரும்பு சாற்றை பிழிந்து, கரும்பு சாற்றை பிழிவது போல் மக்களுடைய உழைப்பை பிழிந்து அதை சர்க்கரையாக மாற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அதைத்தான் நிறுத்தினார் முதல்ல. இது வந்து இது வந்து கியூபாவுடைய வருமானம், கியூபாவுடைய சொத்து அப்படின்னாரு. அழகான கடற்கரையுடைய கியூபாவை இன்னைக்கு மாற்றினார். கியூபாவுக்கு வர பயந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு கியூபாவை சுற்றுலாத்தலமாக மாற்றினார். இதுதான் வருமானம், பெரிய பெரிய வருமானம் இல்லை. இது தான் இருக்கின்ற ரீசோர்சஸை வச்சு எப்படி வந்து கியூபாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றினார் என்பது ஒரு முக்கியமானது. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்காவிற்கு தேவையான மருத்துவ மருந்துகளை கூட கியூபாவிலிருந்து அனுப்புகிறார்கள் என்பதெல்லாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா ஒரு உலகின் வெற்றிகரமான ஒரு சோசலிச நாடாக கியூபாவை உருவாக்கி அமெரிக்காவுக்கு அருகிலே இருந்து கொண்டு அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த Fidel Castro, அவருடைய உயிர் நண்பர் சே, அவர் சாகும்போது சொன்ன வார்த்தை, சுருட்டில் இத்தனை முறை உயிரை கொள்வதற்கு அவர்கள் பதறியது, அமெரிக்க உளவுத்துறை பதறிய விஷயம், அவருடைய பொண்ணையே அமெரிக்கா ஏஜெண்டா பயன்படுத்தி அவரை கொலை செய்ய முயற்சி செய்தது போன்ற பல்வேறு செய்திகள், அமெரிக்க அதிபராக இருந்தாலும் obama இவருடைய காதலராக ரசிகராக இருந்த விஷயம் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சொல்லுங்க.